வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து ரூபாய் 7660 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் சரிந்து ரூபாய் 61,280 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ரூபாய் 9305 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 120 ரூபாய் சரிந்து ரூபாய் 74,440 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு 17 ரூபாய் குறைந்து ரூபாய் 10,151 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 136 ரூபாய் சரிந்து ரூபாய் 81,208 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு 10 பைசா குறைந்து 119 ரூபாய் 90 பைசா ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை 100 ரூபாய் சரிந்து ரூபாய் 1,19,900 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது.